மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலிருந்து 39ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. ஆம் பிரியமானவர்களே, இங்க நாம் பார்க்கிறோம், பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே கூட்டம் அதிகமா இருக்கும். எல்லாரும் பண்டிகை கொண்டாட வந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி தான் நேற்று தினத்துல பார்த்தோம், கொடுக்கப்படும் தருணங்கள். இயேசு சொல்றாரு, கொஞ்ச நாள் தான் நான் உங்க கூட இருக்க போறேன், அதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன், நீங்க என் கூட வர முடியாது, என்கிட்ட நீங்க நினைச்சாலும் வர முடியாது, இந்த தருணங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் சொல்றது மாத்திரம் இல்ல, அவரோட வாழ்க்கையில அதை செய்யவும் செய்கிறார். என்னன்னா, அந்த பண்டிகை நாளில் அவரை கொலை செய்யறதுக்கு தேடிட்டு இருக்காங்க, பிடிக்க வகை தேடுறாங்க. ஆனால் அவர் கவலைப்படவே இல்லை. பிரதான நாள்ல எல்லாரும் கூடி இருக்கிற வேளையில அவர் என்ன செய்யறாரு, தைரியமா எழுந்து நின்று அவர் சொல்றாரு, ஜனங்களை நோக்கி சத்தமிட்டு சொல்றாரு, தாகமா இருந்தா என்னிடத்துல வாங்க, பானம் பண்ணுங்க, என்னிடத்துல வந்து பானம் பண்ணுங்கள், பருகுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரிடத்துல வரும்போது அங்கு பூரணமான ஒரு இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளுகிறோம். கிறிஸ்துவனிடத்துல ஒரு இளைப்பாறுதல். பல காரியங்களை குறித்து இந்த உலகத்துல தாகத்தோடு கூட தேடுறாங்க. பணத்தை குறிச்சு தாகம், புகழை குறிச்சு தாகம், இச்சைகளை குறிச்ச தாகம், அது வாங்கணும் பேராசை என்கிற தாகம், இப்படி பல விஷயங்களில தாகத்தோடு ஜனங்கள் தெரியுறாங்க. ஆனா அந்த தாகம் எல்லாம் அது நிறைந்து நிறைவானது இல்லை. திரும்பி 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 தாகம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். நிரந்தரமான அந்த தாகத்துக்கு தீர்வு இல்லை. ஆனா இயேசு சொல்றாரு, என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன், உங்களோட உள்ளத்துக்கு அமைதி சாந்தத்தை தருவேன், அந்த நிறைவு உங்க வாழ்க்கையில வந்தா இன்னும் தாகம் இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் அழகாக இங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் யாருக்கும் பயப்படலை, என்னை பிடிச்சிட்டுவாங்களோ பயப்படலை. ஏன்னா அவருக்கு நம்பிக்கை, பிதாவோட வேலைக்கு முன்னாடி என்னை யாரும் தொட முடியாது.
பாருங்க, அந்த ஒரு பூரணமான இளைப்பாறுதல் அவருடைய வாழ்க்கையில அங்கு மீட்பு, கிறிஸ்துவிடத்துல வரும்போது மீட்பு, கிறிஸ்துவிடத்துல வரும்போது கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய பிரசன்னம் அவருடைய பிள்ளைகளையும் அவரை வழி நடத்தும். அது மாத்திரம் இல்லை, அவர் நம் தேவைகளை ஒவ்வொன்றையும் அறிந்து சந்திக்கிறவர். அவர் நம் மீட்பர். அவர் நம் மீட்பர் உயிரோடு இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? இந்த ஜீவ தண்ணீராகிய கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய காரியங்களில நம்மை அவர் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களால நம்மை நிரப்புவார், நன்மைகளினால நிரப்புவார். நம்முடைய ஆத்துமா தாகத்தை அவர் தீர்ப்பார், நம்முடைய இருதயத்தை பூரிப்பாக்குவார். இதுதான் ஜீவ தண்ணீரை கொடுக்கிற ஒரு அனுபவம். அது மாத்திரம் இல்ல, ரொம்ப மேன்மையான கிறிஸ்துவுடைய வார்த்தையின் மூலமாக அந்த பாய்ந்தோடுகிற ஜீவ தண்ணீரின் ஊற்றானது நம்முடைய இருதயத்துல நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்கி நம்முடைய நினத்தை அது என்ன செய்கிறது? மறுரூபப்படுத்துகிறது. நம்முடைய உள்ளம் மறுரூபமாக்கப்படுகிறது. மறுரூபமாக்கப்படும் போது மெய்யான சமாதானம் நம்முடைய உள்ளத்தை ஆளுகை செய்கிறது. அது நமக்கு என்ன தருகிறது? வல்லமையை தருகிறது, நம்பிக்கையை தருகிறது, சந்தோஷத்தை தருகிறது, சமாதானத்தை தருகிறது. இந்த உலகத்துல கொடுக்க முடியாத காரியங்களை இந்த ஜீவ தண்ணீரானது நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறது. இந்த தேவ ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது என்ன நடக்குது? விசுவாசத்தோடு நம்ம இருக்கும்போது அங்க சிலுவையும் சிலுவையின் மேன்மை இல்லாம, உயிர்த்தெழுதல் இல்லாம அங்கு ஆவியானவர் கிரியை செய்ய முடியாது. அப்ப கிறிஸ்துவிடத்துல நம்ம நம்பிக்கையை வைக்கும் போது நம்ம பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம். அதாவது 39வது வசனத்துல பார்க்கிறோம், தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். அப்போ நம்மை நிரப்புகிற அந்த ஆவியானவர் எப்படி நம்மை நிரப்புவார்? எப்படி நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்? ஒரே ஒரு வழி, விசுவாசம், நம்பிக்கை. அது மாத்திரம் இல்ல, அவர் என்ன செய்யறாரு? அந்த தாகம் நம்மளுக்கு இருக்கணும், விசுவாசம் நமக்கு இருக்கணும். ஆவியானவனால நிரப்பப்படணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம், ரெண்டே ரெண்டு தேவை. ஒன்று தாகம், ரெண்டாவது விசுவாசம். எந்த அளவுக்கு நமக்கு தாகமும் விசுவாசமும் இருக்கோ அதிக அதிக அதிகமாய் ஆவியானவர் நம்மை நிறைப்பார். ஆவியானவர் நம்மை நிறைப்பார்.
நிறைக்க நிறைக்க முதலாவது பார்த்தோன்னா சின்ன கப்பு, பக்கெட்டு, அதுக்கப்புறம் பெரிய டேங்க், அதுக்கப்புறம் அருவி போல நமக்குள்ளா இருக்கிற இந்த காரியங்களெல்லாம் அது புரண்டு போய் அநேகருக்கு அநேகருடைய தாகத்தை பசியை தீர்க்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம தியானித்த இந்த வசனங்களின்படி கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஜீவ தண்ணீரால நிரப்பும்படியாய் தாகத்தோடு கூட முகத்தை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, உம்மிடத்துல இளைப்பாறுதல் உண்டு, உம்மிடத்துல இளைப்பாறுதல் உண்டு சுவாமி. நாங்களப்பா ஜீவ தண்ணீராகிய உம்மை பருகி எங்கள் வாழ்க்கையில இளைப்பாறுதலோடு காணப்பட மெய்யான சமாதான, சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, இதெல்லாம் ஆண்டவரே நம்பிக்கை எல்லாம் எங்கள் வாழ்க்கையில புரண்டு ஓடட்டும் சுவாமி. ஆவியானவர் வரும்போது ஆண்டவரே விசுவாசத்தோடு நாங்கள் அப்பா விசுவாசத்தோடு தாகத்தோடு இருக்கும்போது எங்களை நிரப்புகிற ஆவியானவர் ஆண்டவரே தொடர்ந்து எங்களை சகல சத்தியத்திலும் வழி நடத்தி எங்களை தீங்கு தீமைக்கு விலக்கி பாதுகாத்து கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் உம்முடைய அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.